வணக்கம் என்னுடைய அருமை நண்பர் அமரர் விஜயகாந்த் அவர்களுக்கு மத்திய அரசு பத்மபூஷன் வீரத்தை கொடுத்து கௌரவித்திருக்காங்க அது நமக்கு எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அது மட்டும் இல்லாம இந்திய நாட்டின் பத்மா அவார்ட்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் புத்தகத்தில் அவருடைய வரலாற்றை வந்து பதிவிட்டு இருக்காங்க அது அவருடைய பேருக்கு இன்னும் பெருமை சேர்க்கிறது விஜயகாந்த் அவர் நம்ம கூட இல்லை அப்படி இன்னும் என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியல ஒரு டக்குன்னு தோன்றி பல சாதனைகளை செஞ்சு அப்படியே மறைஞ்சிட்டாங்க இனிமே விஜயகாந்த் மாதிரி ஒருத்தரை வந்து பார்க்கவே முடியாது அவங்கள நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் ஸோ ஒரு முதலில் பிறந்த ஒரு மதுரை வீரன் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் അത് നാമം വളരെ നന്ദി